Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அட்டகாசமான டேஸ்ட்டில் கேக் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், அதே சமயத்தில் நல்லா ஜூஸியாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த கேக் ரெசிபியை செய்கிறதுக்கு அதிகமான பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது. வீட்டில் நம்ம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இதை பண்ணுறதுக்கும் நேரமும் அதிகமாக செலவாகாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இதை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இருந்தால் அந்த மெஷர்மெண்ட் கப்பை யூஸ் பண்ணியே நீங்கள் எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கலாம். அப்படி ஒரு வேளை உங்கள்கிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் கூட எடுத்துக்கோங்க. அதாலேயே எல்லாத்தையும் அளந்து சேர்த்துக்கலாம். ரவையை எந்த பவுலால் அளந்து சேர்க்குறீங்களோ அதே பவுலை வச்சு மற்றதையும் அளந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக சுகர் சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுகரை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். எந்த கப்பால் ரவையை அளந்து சேர்த்தேனோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். கூடவே டேஸ்ட்டுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா விட்டுருங்க. அதை சேர்க்கணுங்கிறது ஆப்ஷனல் மட்டும்தான், கம்பல்ஷன் கிடையாது. அதனால் பேக்கிங் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ சேர்த்துருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கேக் ரெசிபியை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கூடவே காய்ச்சி நல்லா ஆற வச்சுட்டு வடிகட்டின பால் சேர்த்துக்கணும். இப்போ நான் ரவையை எந்த கப்பால் அளந்து சேர்த்தேனோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். 1.5 கப் அளவுக்கு ரவை எடுத்ததுக்கு 1.5 கப் அளவுக்கு பால் சேர்க்கறது கரெக்டாக இருக்கும். பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை ரவையை கட்டிப்படாமல் கலந்து விட்டுக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ ரவையை பார்க்கும்போது ரொம்ப தண்ணியாக இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் ரவையை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா இந்த பால் எல்லாத்தையுமே ரவை வந்து நல்லா ஓரளவுக்கு உறிஞ்சிரும். அப்போ ரவையும் கொஞ்சம் கெட்டியாகி வந்துடும். இதுக்கு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க, அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க, உப்பு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், லாஸ்ட்டாக பால் சேர்த்துக்கோங்க. இதில் ரவை, சுகர், பால் மூணையும் ஒரே கப்பால் அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். கட்டியே இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் எதுக்காக சேர்க்குறோன்னா கேக் சாப்பிடும்போது நமக்கு வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் லாஸ்ட்டாக நெய் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. சில பேருக்கு கேக் செய்யும்போது லைட்டாக நெய் சேர்த்தாலும் அதில் வர்ற அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது. அப்படி பிடிக்காதவங்க வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எந்த ஒரு வாசனையுமே இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் சேர்க்கும்போது எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு. இப்போ ரவா வந்து நல்லா பாலெல்லாம் ஓரளவுக்கு உறிஞ்சிருச்சு. அதனால் ரவா பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இப்போ எந்த ட்ரேயில் கேக் செய்ய போகிறோமோ அந்த ட்ரேயை முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ட்ரேயில் தான் நான் கேக் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக முதல்ல இந்த ட்ரேயில் ஃபுல்லாக நெய்யை அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். நல்லா அடிப்பகுதி சைடில் எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா நெய்யை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக இதில் இந்த ட்ரேயில் ஒரு பட்டர் ஷீட்டை போட்டு வச்சுக்கலாம். இந்த ட்ரேயோட சைஸுக்கு நான் ஏற்கனவே பட்டர் ஷீட் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை அழகாக இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த பட்டர் ஷீட் மேலேயுமே லைட்டாக எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ட்ரேயெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கேக் செய்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை இந்த ட்ரேயில் சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இந்த ட்ரேயில் எல்லாத்தையும் சேர்த்த பிறகு லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. எதுக்காக லைட்டாக இந்த மாதிரி ஆட்டி குலுக்கி விட்டுக்கிறோன்னா நமக்கு வந்து கரெக்டாக கேக் வந்து எல்லா இடமும் ஈவனாக ஒரே மாதிரி செட் ஆகி வெந்து வரும்போது கரெக்டாக வெந்து வரும். அதுக்காக தான் இப்படி செய்கிறோம். இந்த கேக்கு ட்ரேயில் நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ரவை நல்லா பால் எல்லாத்தையும் உறிஞ்சி ஓரளவு நல்லா கெட்டியாகி வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரவை நல்லா பாலில் செட் ஆகி வந்துருச்சு. இப்பொழுதைக்கு இதில் இந்த கேக்குக்கு தேவையான நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த கேக்கை பொறுத்தளவில் நான் அதிகமான நட்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறதில்ல. பாதாம் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். அதுவும் நடுவில் அழகாக இந்த மாதிரி பாதாமை செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக டுட்டு ஃப்ரூட்டியையும் இதில் போட்டு விட போகிறேன். அப்போது கேக் சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். நான் பாதாமும் சேர்த்துட்டு டுட்டு ஃப்ரூட்டி எல்லாமே இந்த கேக்குக்கு தேவையானதை சேர்த்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஸ்டவ்வில் ஒரு குக்கரை எடுத்து வச்சு அந்த குக்கரை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரேயை அந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கேக் ட்ரேயை நல்லா நம்ம இப்போ குக்கரில் ஒரு ஸ்டாண்டு போட்டு அந்த ஸ்டாண்டு மேலே எடுத்து வச்சாச்சு. இதை அப்படியே குக்கரை இப்போ க்ளோஸ் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். குக்கரில் கேக்கை வேக வைக்கும்போது குக்கர் மூடியில் போடக்கூடிய அந்த ப்ரெஷரு பெல்ட்டு எதுவுமே போடாதீங்க. குக்கரை நார்மலாக இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு சாதாரணமாக க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும். கேக் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு 35 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், கேக் வந்து நல்லா பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக பஃபியாக, அதே சமயத்தில் நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கேக்கை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கேக்கு வெந்திருக்கா இல்லையான்னு நம்ம முதல்ல டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நல்லா குத்தி பாருங்கள். பாருங்கள், நல்லா நடு பகுதியில் குத்தி பார்த்தேன், குச்சியில் எதுவுமே ஒட்டி வரல. அப்போ கேக் வந்து நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை இந்த மாதிரி குத்தி பார்க்கும்போது உங்களுக்கு குச்சியில் வந்து கேக்கு நல்லா ஒட்டுச்சுன்னா அதை குக்கரில் திரும்பவும் இந்த கேக்கு ட்ரேயை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நீங்கள் ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து கேக் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். கேக் வந்து இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு நல்லா சுற்றிலும் இந்த கேக்கை எடுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு கத்தி வச்சு சுற்றிலும் இந்த ஓரத்துகள் எல்லாத்தையுமே நான் கத்தியை வச்சு அழகாக இந்த மாதிரி எடுத்து விட போகிறேன். இந்த மாதிரி எடுத்து விடும்போது கேக் எடுக்கிறதுக்கு நமக்கு சுலபமாக வந்து இந்த ட்ரேலேருந்து கலண்டு வந்துடும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் ஏற்கனவே சுகரை பவுடர் பண்ணி வச்சுருந்ததுலேருந்து அரை கப் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துட்டு, எந்த கப்பால் சுகரை அளந்து சேர்த்திங்களோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த சுகர் கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்குங்க. நம்ம வந்து இந்த தண்ணியை ரொம்ப கொதிக்க விட்டுறவும் கூடாது. அதே சமயத்தில் இந்த சுகர் சிரப் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கேக்குக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. அதே சமயத்தில் சுகரும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த கேக்கில் நம்ம இப்போ ரெடி பண்ண சுகர் சிரப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா வெது வெதுப்பாக சுகர் சிரப்பை ரவையில் சேர்க்கும்போது ரவை வந்து நல்லா இந்த சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணிக்கிறோம், நல்லா உறிஞ்சிரும். அப்படி இருக்கும்போது இந்த கேக்கை சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக மட்டும் இல்லாமல் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்படியே இந்த கேக்கு ட்ரேலே வச்சு நம்ம முதல்ல கேக்கை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த கேக் ரெசிப்பியை வந்து வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம செய்கிறதுனால அடிக்கடி கூட நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா சாஃப்டாக அதே சமயத்தில் ஜூஸியாக இந்த கேக்கை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ண கேக்கை அப்படியே எடுத்து இந்த பிளேட்டில் கவுத்து விட்டுக்கலாம். கேக் வந்து அழகாக நமக்கு கலண்டுட்டு வந்துடும். அதுக்காக இந்த ட்ரேயை லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு எடுத்து பாருங்கள். பாருங்கள், கேக்கு எவ்வளோ சூப்பராக கலண்டுட்டு வந்துருச்சு. இதை அப்படியே மெதுவாக இந்த மாதிரி திருப்பி போட்டு விட்டுக்குங்க. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நமக்கு வந்து பீஸ் போட்டு எடுக்கிறதுக்கும் ரொம்பவே சுலபமாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.